Hi friends, welcome back to RMS SAFI VIEWS. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸோ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சோஷியல் மீடியாவில் இருக்கிறவங்க, ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த யூடியூபர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ ரெக்கார்ட் பண்ணும்போது வந்து ஸோ நார்மலாக வந்து வீடியோ ரெக்கார்ட் பண்ணாமல் அவங்க பேசுகிறது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கேட்கணும் அப்படின்றதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஃபோனோட வந்து பார்த்தீங்கன்னா பேசும்போது வந்து பார்த்தீங்கன்னா மைக் வாங்குவாங்க. ஸோ அந்த மைக்கை வந்து நம்ம ஃபோனில் கனெக்ட் பண்ணி பேசினா நல்லா கேட்கும் அப்படின்னு சொல்லிட்டு இதில் வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக ரெண்டு மைக் இருக்குது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா வயரோட வரும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபோனில் ஜாயின் பண்ணிட்டு ஸோ அப்படியே வந்து மாட்டிட்டு பேசுகிற மாதிரி இருக்கும். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா வயர்லெஸ் மைக்கும் இருக்கும். வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து நம்ம ஓடிஜியோட வந்து பார்த்தீங்கன்னா ஃபோனில் கனெக்ட் பண்ணி அதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பேசுகிறது வந்து பார்த்தீங்கன்னா கேட்க வைக்க முடியும். ஸோ இப்படி பண்ணுறதுனால வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நார்மலாக பேசினாலும் நம்ம நார்மலாக ரெக்கார்ட் பண்ணும்போது வீடியோ அந்த சவுண்டு வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாக கேட்காம நம்ம என்ன பேசுகிறோமோ அது வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து கிளியராக புரியும் ஆடியன்ஸுக்கு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் இருக்கிறவங்க, ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா மைக் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இதில் வந்து ஒரு ப்ராப்ளம் என்ன அப்படின்னா வயர்லெஸ் மைக் வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக வந்து ப்ளூடூத்தோ இல்லை ஓடிஜியோ கனெக்ட் பண்ணீங்க அப்படின்னா ஃபோனில் நார்மலாக ஆட்டோமேட்டிக்காக கனெக்ட் ஆகிடும். ஸோ வயர்டு மைக் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி கனெக்ட் பண்ணுறது அப்படின்னு நிறைய பேருக்கு தெரியல. அதனால வந்து பார்த்தீங்கன்னா அதை பற்றி அந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். அந்த வயர்டு மைக் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து வீடியோ போட்டிருப்பாங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து அடாப்டர் வாங்கணும் தனியாக, அதை வாங்கி தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வயர்டு மைக் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஃபோனோட வந்து பார்த்தீங்கன்னா செட் பண்ண முடியும் அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாங்க. அப்படிலாம் கிடையாது. நம்ம நார்மலாக வந்து நம்ம ஃபோனுக்கு வந்து அந்த wired mic normal camera use பண்ணி அந்த மைக்கை நம்ம மாட்டி ஒர்க் பண்ணோம் அப்படின்னா ஒர்க் ஆகாது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இதுக்குன்னு தனியாக ஒரு ஆப் இருக்குது. அந்த ஆப் பேர் வந்து பார்த்தீங்கன்னா நான் கமெண்ட்டில் சொல்கிறேன். அந்த ஆப்பில் வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் ஒரு கேமரா தான். ஸோ அந்த கேமரா வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் நம்ம வந்து ப்ளே ஸ்டோர்லேருந்து இன்ஸ்டால் பண்ணிக்கணும். இன்ஸ்டால் பண்ணிவிட்டு அந்த ஆப்பில் போயிட்டு என்ன பண்ணோம் அப்படின்னா, ஸோ வந்து பார்த்தீங்கன்னா செட்டிங்ஸ் இருக்கும். அந்த செட்டிங்ஸ்குள்ளே நீங்கள் போனீங்க அப்படின்னா அதில் வந்து நிறையா ஆப்ஷன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க. Video setting, phone setting, photo setting அப்படின்னு நிறையா இருக்கும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ செட்டிங் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். அந்த செட்டிங்ஸை நீங்கள் தொட்டு உள்ளே போனீங்க அப்படின்னா அது ஸ்க்ரோல் பண்ணிட்டு கீழே போகும்போது உங்களுக்கு ஆடியோ அப்படின்ற ஒரு ஆப்ஷன் வரும். அந்த ஆடியோ அப்படின்ற ஆப்ஷனை நீங்கள் தொட்டிங்கன்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய ஆப்ஷன் வரும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஹெட்ஃபோன்ஸ், மைக் அந்த மாதிரி நிறைய இது வரும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எக்ஸ்டர்னல் மைக் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாவது ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் வச்சிருக்கக்கூடிய அந்த வயர்டு மைக்கை வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஃபோனில் கனெக்ட் பண்ணி பேசுனீங்க அப்படின்னா நீங்கள் சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கேமராவில் வந்து பார்த்தீங்கன்னா ரெக்கார்ட் ஆகும், ஆடியன்ஸுக்கு தெளிவாக புரியும். நீங்கள் வச்சிருக்க மைக் வந்து பார்த்தீங்கன்னா அப்போ தான் யூஸ் ஆகும். ஸோ நீங்கள் வச்சிருக்க வயர்டு மைக் வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் கேமரா நம்மள மாதிரி ஃபோட்டோ எடுக்கிறது, வீடியோ எடுக்கிறது நார்மலாக நம்ம ஃபோன்லேயே இருக்கும். அந்த கேமராவில் வந்து மாற்றி கனெக்ட் பண்ணீங்க அப்படின்னா ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் ஆகாது. இது தெரியாமல் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து வயர்டு மைக் வந்து பார்த்தீங்கன்னா தனியாக வந்து அடாப்டர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் சுத்தமாக வேஸ்ட்டு, அதெல்லாம் தூக்கி போட்டுருங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஓப்பன் கேமரா, அந்த ஆப்போட பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் கேமரா அப்படின்ற ஆப்பு. அந்த ஆப்பை நீங்கள் இன்ஸ்டால் பண்ணீங்க அப்படின்னா செட்டிங்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ செட்டிங்ஸ் அப்படின்ற செட்டிங்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஆடியோக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்டர்னல் மைக் இருக்கும். அந்த ஆப்ஷனை கொடுத்துட்டு நீங்கள் வச்சிருக்கக்கூடிய அந்த வயர்டு மைக் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஃபோனில் கனெக்ட் பண்ணி அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா அந்த மைக் வந்து பார்த்தீங்கன்னா வேலை செய்யும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நிறைய பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இதே மாதிரி நிறைய வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் வந்து பார்த்தீங்கன்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அந்த பெல் பட்டன் வந்து பார்த்தீங்கன்னா ஆல் அப்படின்றதுல வச்சுங்க. நம்ம அப்போ தான் நம்ம போகிற வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொடர்ந்து வரும். இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.